ஆயிஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். அரசாணை எண் நூற்றி எழுபத்தெட்டு வெளியிடப்பட்ட நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் செய்தி கொடுக்குற நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்று, ஐந்து நாட்கள் கழித்து இந்த செய்தியை கொடுக்குறேன். இது வெளியிடப்பட்ட நாள் இருபத்தெட்டு ஆறு. முக்கியமான ஒரு செய்தி, ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. நீங்களும் கேளுங்க, கமெண்ட் போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் அரசு அரசு உதவி பெறும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கூடுதல் தேவையுள்ள பாடப்பிரிவுகளில் கூடுதலாக மாணாக்கர்களை சேர்த்து கொள்வதற்கு அனுமதி அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கடிதமாக அரசாணை இருக்குது. சரி, முதல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் அரசு கல்லூரிகளில் என்ன நடந்தது? கலைப்பிரிவுக்கு இருபது சதவீதம் கூடுதலாக மாணவர்களை சேர்த்துக்கலாம், அறிவியல் பிரிவுக்கு ஆய்வு வசதிக்கு ஏற்ற மாதிரி இருபது சதவீதம் கூடுதலாக மாணவர்களை சேர்த்துக்கலாம். இதுதான் நடைமுறையில் இருந்தது. இருந்தாலும் இன்னொரு விஷயத்த சொன்னாங்க, பல்கலைக்கழகங்களின் அனுமதி பெற வேண்டும் என ஆணை வெளியிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேயே மாணாக்கர் நலன் கருதி அரசு உதவி பெறும் கல்லூரிகள்லையும் இது மெத்தட் எடுத்துகிட்டு வராங்க. அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அரசு உதவி பெறும் பாடப்பிரிவுகளுக்கு பதினஞ்சு சதவீதமும், சுயநிதி பிரிவுகளுக்கு செல்ஃப் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பத்து சதவீதம் மாணவர்களை சேர்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு பர்சன்டேஜை கம்மி பண்ணுறாங்க. சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அனைத்து பாடப்பிரிவுகளுக்கும் பத்து சதவீதம் கூடுதலாக மாணவர்களை சேர்த்துக்கலாம். ஸோ செல்ஃப் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இதிலெல்லாம் பத்து சதவீதம் மட்டும் அலோவ் பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இதுதான், கூடுதல் மாணவர் சேர்க்கையினால் கூடுதல் பணியிடங்கள் கோரக்கூடாது. எந்த ஊரில் இந்த நியாயம்னா நம்ம ஊர்லேருந்து அந்த நியாயம். மாணாக்கர் எண்ணிக்கை அதிகமானால் கண்டிப்பாக பேராசிரியர்களோட தேவை தேவைப்படும் இல்லைங்களா? அதனால் இந்த இடத்துல பாருங்கள், கூடுதல் மாணவர் சேர்க்கை ஏற்பட்டால் கூடுதல் பேராசிரியர் பணியிடங்களும் கேட்கக்கூடாதுன்னு ஒரு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்து கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கு ஏற்ப பல்கலைக்கழகம் ஒப்புதல் பெற வேண்டும். ஓகே, உங்கள் கருத்து என்னன்னு பதிவு பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மாறுதான்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அரசு கல்லூரிகளில் இருபது சதவீதமும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பதினைந்து சதவீதமும், சுயநிதி கல்லூரிகளில் பத்து சதவீதம் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இது எங்கே அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு உயர்கல்வித்துறையின் மானிய கோரிக்கையில் இது நடந்திருக்கு. இருபத்தி நாலாம் தேதி ஜூன் மாதம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஆர்டராக கொஞ்சம் கொஞ்சமாக பர்சன்டேஜ் கம்மி பண்ணி வந்திருக்காங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கேயும் அதே மாதிரி மேல் குறிப்பிட்ட இருபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம், பத்து சதவீதம் கூடுதல் சேர்க்கையானது சார்ந்த பல்கலைக்கழகங்களால் முதன் முதலில் ஒப்பளிக்கப்பட்டது. மாணாக்கர் சேர்க்கையின் அடிப்படையிலே மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த லைன்லையும் இதையும் சொல்கிறாங்க, கூடுதல் மாணவர் சேர்க்கையினால் கூடுதல் பணியிடம் கோரக்கூடாது, ஆனாலும் பல்கலைக்கழகம் ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்றாங்க. இவ்வளோதாங்க. இதுலேருந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இதை கொடுக்குறாங்க பாருங்கள். மேற்குறிப்பிட்ட கூடுதல் சேர்க்கையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கு மட்டுமே பொருந்தும். இவ்வாணையின் மூலம் கூடுதலாக சேர்க்கப்பட்ட மாணவர் விவரங்கள் குறித்து கல்லூரி வாயிலாக அரசுக்கு அறிக்கை அனுப்பி வைக்குமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவுறுத்தப்படுகிறார். ஆளுநரின் ஆணைப்படி ஜெய குமரகுருபரன் ஐயா அவர்கள் செயலாளர் கொடுத்துட்டாங்க. கரெக்டு தானுங்களே? கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கு கூடுதல் பணியிடம் கோரக்கூடாது. மாணவர்கள் அதிகமாக சேர்த்துட்டா பேராசிரியர் பணியிடத்தை அரசு கல்லூரியும் கேட்கக்கூடாது, அரசு உதவி பெறும் கல்லூரியிலும் கேட்கக்கூடாது. செல்ஃப் ஃபைனான்ஸு அது அவங்க வேலை. பட் இது வந்து ஏற்றுக்க முடியுதா ஏற்றுக்க முடியாதான்றது உங்ககிட்ட நான் கொடுத்துட்றேன். இப்போது உயர்கல்வித்துறைக்கே இந்த நிலைமை, கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கு ஏற்ற மாதிரி கூடுதல் பணியிடம் கேட்கக்கூடாதுன்னே ஜீவோ வந்திருக்கு. அப்போது அரசு பள்ளிகளில் மட்டும் என்ன நடக்க போகுது? கரெக்டுங்களா? புரியுதுங்களா? ஏன் நான் ஏன் நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், நான் கூடுதல் பணியிடத்தை பற்றி நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அப்புறம் நிறைய விஷயங்கள் நேற்று வீடியோவில் கொடுத்துருப்பேன். அதோட பின்புலம் உண்மை என்ன உங்களுக்கு புரியுதுங்களா? அரசாணை எண் நூற்றி எழுபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கண்ணை ரெண்டு தடவை கசக்கி கூட பார்த்துக்குங்க. ரொம்ப பழைய ஜிஓலாம் இல்லை, இந்த வருஷம் அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்த ஜிஓ தான். அதுவும் இது அரசு ப கல்லூரிகளுக்கே இந்த நிலைமை. அவங்களே பர்மிஷன் கொடுத்துட்றாங்க, நீங்கள் மாணவர் தேவைப்பட்டால் மாணவர் எண்ணிக்கை அதிகப்படுத்திக்குங்கன்னு. அதிகப்படுத்திட்டு நான் இப்போ கூடுதல் பணியிடங்களை கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போது தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளோட நிலைமையும் இதே அளவில் தான் இருக்குன்றது ஒரு கணிப்பு. மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்திக்கலாம், ஆனால் கூடுதல் பணியிடத்தை கோரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பின்புலத்தில் எங்காவது ஒளிஞ்சுன்னு இருக்குமோ என்னவோ. சிந்தித்து செயல்படுங்கள். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர். உங்களுக்குன்னு ஒரு சுய அறிவு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு நுண்ணறிவுன்னு இருக்கும். இந்த அரசாணையை வச்சுக்கிட்டு நீங்களே யோசிங்க. உயர்கல்வித்துறை அரசு கல்லூரிகளுக்கே இந்த நிலைமை, அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கே இந்த நிலைமை. அப்போது பள்ளிக்கல்வித்துறையில் அரசு பள்ளிக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் என்ன நிலைமை? கூடுதல் மாணவர் சேர்க்கையினால் கூடுதல் பணியிடம் பக்கத்தில் ஒரு அண்டர்லைன் கொடுத்துறேன், கோடிட்ட இடங்களை நீங்களே நிரப்புங்கள்.